வன்னியர் சங்கம் நடத்துகிற நல்லிணக்க மாநாடானது வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு நடக்கிறதுக்கு. அந்த மாநாடு எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கும்பகோணத்திலிருந்து தஞ்சாவூர் செல்கிற நெடுஞ்சாலையில் தாராசுரம் அப்படின்ற இடத்துல தான் நடக்குது. அதனுடைய வேலைகள் வந்து எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்குது அப்படின்ற வீடியோ தான் இதை நம்ம பார்க்குறோம். முற்று முதலுமாக வேலைகள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜுக்கு மேலே வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து தளத்தில் வந்து அங்கங்கே வந்து சரி பண்ணுறது, முள் செடி இது மாதிரி இல்லாமல் சரி பண்ணுறது, அதனோட வேலைகள் தான் வந்து மொத்தமாக நடந்துகிட்ருக்கு. மேலும் வந்து மேடையில் வந்து இன்னும் சில வேலைகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அதில் இன்னும் மேடையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வேலை தான் இருக்கும். நிச்சயமாக அதை முடிச்சிருவாங்க. கூடிய விரைவில் அந்த வேலையும் முடிஞ்சிடும். நாம் இந்த இடத்தெல்லாம் சரி பண்ணுறதை பார்த்தோம் அப்படின்னா, நம்ம முழுவதுமாகவே இந்த இடத்த நம்ம நல்லா சுற்றி வந்தோம். இந்த இடத்துல முள் செடி இந்த மாதிரி எந்த இதுவும் இல்லாமல் வரவங்களுக்கு வந்து எந்த முள் குத்தாமல் செடி குத்தாமல் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் வந்து நல்லாவே சுத்தம் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து நைட்டு ஆகிடும் கண்டிப்பாக இந்த மாநாடு முடிகிறதுக்கு நைட்டு ஒம்பது பத்து மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். அப்படின்ற வகையில் வந்து நல்லா வந்து வெளிச்சமாக இருக்கணும் அப்படின்ற அடிப்படையிலையும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது ஒரு பதினஞ்சுல இருபது மீட்ரு இந்த டிஃப்ரெண்ட்லேயே வந்து இதுக்குள்ளேயே வந்து லைட்டில் நல்லா போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த தளத்தை எல்லாத்தையுமே பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து இந்த ஒரு கரம்பாக கடந்திருக்கும் போல் அந்த காடு. இது எல்லாத்தையும் ஓட்டி போட்டு திரும்பி அதுக்கப்புறம் அதை வந்து சமப்படுத்தி திரும்பி ஜேசிபி வச்சு நல்லா வந்து நக நகன வச்சு பின்னோட்டமாக வச்சு இழுக்கிறாங்க. இழுத்து நல்லா தளத்தை வந்து நல்லா ரெடி பண்ணிருக்காங்க. இப்போ வந்து பெரும்பாலும் வந்து தளம் ரெடி பண்ணுறதுக்கான பணிகள் வந்து இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் அந்த ஹைவே ஓரமாக மட்டும் அந்த சைடு மட்டும் ஏதாவது I think வந்து கொஞ்சம் இந்த கட்டை வச்சு கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஹைவே பக்கம் யாரும் ஆளுங்க வந்து போகக்கூடாது அப்படின்னு கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கான வேலை தான் வந்து அந்த இடத்துல நடந்துகிட்ருக்கு. மற்ற பக்கம் எல்லாமே வந்து இந்த இந்த சைடு வந்தோம்னா நம்மளுக்கு இப்படியே வர மாதிரி இப்போ இந்த மேடை தெரியுதுங்களா, அந்த மேடைக்கு ரைட் சைடு வந்து வயல் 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 வெளியாக இருக்குது. அந்த வயல் வெளியில் வந்து ஓரத்தில் வந்து யாரும் வயல் பக்கம் போகக்கூடாது வரக்கூடாதுன்றதால அந்த பக்கம் வந்து கட்டை கட்டி வச்சுருக்காங்க. அதேமாரியே மாநாட்டுக்கு எதிர்ப்புறத்துலையும் கட்டை கட்டி வச்சுருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து அங்கே வந்து ஒரு ஆறு வந்து போயிட்டுருக்கு.
பாருங்கள், அந்த மேடையினுடைய அளவு பாரு. கிட்டத்தட்ட வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, அது வந்து ஒரு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மீட்டராவது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அதனுடைய நீளம் வந்து அந்த மேடையினுடைய நீளம் மட்டும் சொல்லி சொல்கிறேன். ஆனால் வந்து இது கிட்டத்தட்ட வந்து திருவண்ணாமலையில் நாம் பார்த்த அந்த மாநாட்டு அந்த திடலோட அளவை விட நான் பார்த்த வகையில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. உங்களுக்கு பார்க்க எப்படி தெரியுது அப்படின்றது நிச்சயமாக சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேரில் அந்த மாநாட்டுக்கு வரவங்களா இருந்தீங்கன்னா வந்து பார்த்த பிறகு கூட இந்த வீடியோ வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேபி வந்து நான் கூட ராங்காக சொல்லியிருக்கலாம், இல்லை உங்களுக்கு அது என்ன இந்த திடலை பார்த்த உடனே அதுக்கு எதுக்கும் கம்பேரிசனில் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத நிச்சயமாக பதிவு பண்ணுங்கள். மேலும் நமக்கு யாராவது பாமக சம்மந்தமாக யாராவது இருப்பாங்க, நம்மளுக்கு வந்து பேட்டி கொடுப்பாங்க, நம்ம ஏதாவது அந்த வேலைகள் பற்றியெல்லாம் ஏதாவது கேட்கலாம் அப்படின்ற எண்ணத்துல தான் போயிருந்தோம். ஆனால் வந்து அப்புறம் அங்கே வந்து அவங்க அஞ்சு மணிக்கு தான் அந்த ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது வந்து இந்த ருத்ரவன்னி ருத்ரவன்னியருடைய அந்த படம் பொருந்திய அந்த பதாகையை வந்து மேலே ஏற்றுறது அஞ்சு மணி அஞ்சரைக்கு ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அப்போ தான் அவங்க கட்சிக்காரங்களாம் வருவாங்க. இப்போ நம்ம ஃபங்க்ஷனை அதை ரெடி பண்ணுற அந்த அதுக்குன்னு ஒரு தனியாக ஒருத்தவங்கள்ட்ட ஒப்படைச்சிருப்பாங்க போல். அவங்க அவர் தான் இருந்தார். நம்ம அதனால் அவர்கிட்ட பேட்டி எடுக்கல, சரி கட்சிக்காரங்க இருந்தால் கேட்கலாம் அப்படின்ட்டு நினச்சோம். அப்புறம் விட்டுட்டோம். கண்டிப்பாக மாநாட்டு அன்னைக்கு நாம் வந்து அங்கே வருவோம். இதை ஷூட் பண்ணி கண்டிப்பாக நம்ம சேனலில் லைவு இல்லைன்னா வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறதுக்காக அன்னைக்கு நீங்கள் எல்லோரும் வாங்க, நம்ம மீட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, யார் யார் எந்தெந்த ஊர்லேருந்து வரப்போகிறீங்க, எப்படி வரப்போகிறீங்க, எத்தனை பேர் வந்து உங்கள் ஊரில் சேர்ந்து வரப்போகிறீங்க அப்படின்ற ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்மளோட சேனலில் வர வீடியோ பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நான் வந்து இந்த மாநாட்டு மேடையில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதில் வந்து அந்த சிங்கத்துடைய அந்த லட்சணம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இப்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்த்தேன்.
ஏய் ஒருத்தர் எடுத்து வரேன். நல்லா காற்றடிக்கும் புரியுதா? சென்டரில் ஒன்று ஏற்றிக்குவோம்.
அதை தனியாகவும் வந்து ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம
ஹைட்டாக உள்ளது காற்று ரோலிங் ஆகிடும்.
போஸ்ட்டில் வந்து நான் அதை கமெண்ட் பண்ணிடுவேன். போஸ்ட்டில் வந்து நான் போட்டிருப்பேன் பாருங்கள், அந்த ஃபோட்டோ ரொம்ப நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லை நல்லா கா கரெக்டாக ஆறு ஏழு மணிக்கு ஏற்ற ஃப்ரீயாக இல்லை இன்னைக்கு ஏற்றுவோம், பூஜை போட்டு ஏற்றிடலாம்.
அந்த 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 சிங்கமுகம் பொருந்திய அந்த லட்சணம் ஒன்று.
ரோலிங் இருக்காது.
இன்னும் வந்து பக்கத்தில் வந்து சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அக்னி கலசம் அப்படியே இருக்கும்.
இல்லைன்னா காற்று அடிச்சுன்னு வைங்க, பாலித்தீன் போட்டாலும் கட்ட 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 கட்டன்னு
நம்மளுடைய அக்னி கலசமும் இருக்கும்.
காலையில் பகலில்.
ரெண்டு பக்கமும் வந்து சிங்கம் பொருந்திய சிங்கத்தினுடைய லட்சணையும் இருக்கும் அதில்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல இப்போ வன்னியர் சங்க மாநாடுனாவே பொதுவாக எவ்வளோ கூட்டம் கூடும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இடத்துல வந்து எவ்வளோ கூட்டம் வந்து கூட போகுது, ரொம்ப ந- அதிகமான அளவுக்கு கூட்டம் கூடுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா அது ஹை ஹைவேலே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. அது போல தான் கும்பகோணம், தஞ்சாவூர் பக்கத்தில் இருந்தாலும் வந்து ஜெயங்கொண்டம், அப்புறம் அப்படியே போனீங்கன்னா சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், விருத்தாசலம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், இப்படி இருக்கிறவங்க வந்து பெரும்பாலும் அதிகமான அளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி அவங்க நிறைய கூட்டம் சேரும்போது அதை சமாளிக்கிற அளவுக்கான வாய்ப்பு இருக்குமா என்றது அது மட்டும் ஒரு டவுட்டாக இருக்குது. நிறைய கூட்டம் சேர்றதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ சோழமண்டலத்தில் போடுறாங்களா, இதேமாரியே வந்து மேபி வந்து இப்போ கொங்கு மண்டலம் அந்த சைடு மதுரை பக்கம், இந்த சைடு வந்து திருவண்ணாமலையோ இல்லை காஞ்சிபுரமோ, இந்த மாதிரி திருவள்ளூர், இது மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல இன்னொரு மாநாடு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது மாதிரி எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வரப்போகிற மே மாதத்துல ஒரு மாநாடு போடுறதா சொல்லியிருக்காங்கல்ல, வன்னியர் சங்க மாநாடு. அந்த மாநாட்டுக்கு இப்படி இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன மாநாடெல்லாம் நடத்தி அதுக்கப்புறம் அதுக்கு ஆளுங்களை வந்து அதிகமாக திரட்டுறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா இருக்குது. அதனுடைய அடித்தளமாக தான் இந்த மாநாடு வந்து கண்டிப்பாக போடுறாங்கன்றது என்னுடைய எண்ணம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை நிச்சயமாக சொல்லுங்கள், பார்ப்போம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். பாய்.
இங்கே தான் இருக்கு. அந்த கேப்புக்கு கரெக்டாக.